வேலும் மயிலும் சேவலும் துணை. வடமலை திருப்புகழ். தறையின் மானுடர் ஆசையினால் மடல் எழுது மால் அருள் மாதர்கள் தோதக சரசர் மாமலர் ஓதியினால் இரு கொங்கையாலும். தரையில் மானுடர் ஆசையினால் மடல் எழுதும். மடல் எழுதுதல் என்றால் என்ன? தலைவன் தலைவியின் அழகை வர்ணித்து ஓர் ஏட்டில் மடலாக எழுதி அவளது ஊருக்குச் சென்று நாற்சந்தியில் ஒன்றும் பேசாமல் ஒருவரது வசைக்கும் கூசாமல் படத்தில் எழுதிய உருவத்தை பார்த்தவாறு பகலும் இரவுமாக நிற்பான். அவனது உறுதி கண்டு தலைவியின் வீட்டார் தலைவனுக்கு அவளை மணம் முடித்து வைப்பர். இந்த பூமியில் மக்கள் காம ஆசையால் மடல் எழுதக்கூடிய அளவுக்கு மயக்கத்தை தருகின்ற மாதர்கள் தோதக சரசர் மாமலர் ஓதியினால் இரு கொங்கையாலும் காமலீலை செய்யும் கவர்ச்சிகரமான நல்ல பூக்கள் கொண்டு விளங்கும் கூந்தலும் இரண்டு கொங்கைகளும் உடைய தளர்மின் நேர் இடையால் உடையால் நடை அழகினால் மொழியால் விழியால் மருள் சவலை நாய் அடியேன் மிக வாடி மயங்கலாமோ. தளர்மின் நேர் இடையால் தளர்ச்சியைக் காட்டும் மின்னலுக்கு ஒப்பான இடையாலும் உடையால் உடுத்துள்ள ஆடையாலும் நடை அழகினால் நடை அழகினாலும் மொழியால் விழியால் பேசும் இனிய பேச்சினாலும் கண்களாலும் மருள் சவலை நாய் அடியேன் மிக வாடி மயங்கலாமோ. மயக்கம் கொள்ளும் சவலை பிள்ளையைப் போல் நாயினும் கீழான அடியேன் மிகவும் வாடி மயக்கம் கொள்ளலாமோ. பறவையான மெய் ஞானிகள் மோனிகள் அணுகவொணாவகை நீடும் ராசிய பவன பூரக ஏகிக மாகிய விந்து நாதம். பறவையான மெய் ஞானிகள் ஓரிடத்தில் தங்காது பறவைகளைப் போல எங்கும் சுற்றித் திரிந்து உலாவும் உண்மையான ஞானிகளும் மோனிகள் மௌன நிலை கண்டவர்களும் அணுக ஒணாவகை நீடும் ராசிய அணுகுவதற்கு கூடாததாய் விலகி விளங்கும் ரகசியம் பவன பூரக ஏகிகமாகிய விந்து நாதம் மூச்சுக்காற்றை பூரகமாக அடக்குவதால் பிராணாயாமத்தால் ஒன்றுபடக்கூடிய சிவசக்தி தத்துவ ஒலியாய் விளங்குவதும் பகர ஒணாதது சேர ஒணாதது நினைவொணாததுவான தயாபர பதியது ஆன சமாதி மனோலயம் வந்து தாராய். பகர ஒணாதது சொல்ல முடியாததும் சேர ஒணாதது அடைய முடியாததும் நினைய ஒணாததுவான நினைக்கவும் முடியாததுமான தயாபர பதியது ஆன சமாதி மனோலயம் வந்து தாராய். கருணைப் பரம்பொருளாய் மூலப்பொருளான மனதை ஒடுக்கும் சமாதி நிலைப்பேற்றை நீ வந்து எனக்குத் தந்து அருள வேண்டும். சிறை விடாத நிசாசரர் சேனைகள் மடிய நீல கலாபம் அது ஏறிய திரள் வினோத சமேள தயாபர அம்புராசி. சிறை விடாத நிசாசரர் சேனைகள் மடிய, தேவர்களுடைய சிறையை விடாத அசுரர்களின் படைகள் இறக்கும்படியாக நீல கலாபம் அது ஏறிய, நீல நிறங்கொண்ட மயிலின் மேல் ஏறி வரும் திரள் வினோத சமேள தயாபர, வல்லமை கொண்ட வினோதனே, கருணை கலந்த மூர்த்தியே. திரைகள் போல் அலைமோதிய சீதள குடகக் காவிரி நீள் அலை சூடிய திரிசிராமலைமேல் உறை வீர குறிஞ்சி வாழும். திரைகள் போல் அலைமோதிய சீதள குடகக் காவிரி, கடலின் பெரிய அலைகளைப் போல் அலைமோதி வரும் குளிர்ந்த நீருடன் குடகு நாட்டிலிருந்து வரும் காவிரியாற்றின் நீள் அலை சூடிய, காவிரியாற்றின் பெரிய அலைகளைக் கொண்ட திரிசிராமலை மேல் உறை வீர, திரிசிராமலையில் வீற்றிருக்கும் வீரனே, குறிஞ்சி வாழும், மலை நிலத்தில் வாழும் மறவர் நாயக ஆதிவிநாயகர் இளைய நாயக காவிரி நாயக வடிவின் நாயக ஆனைதன் நாயக எங்கள் மானின் மறவர் நாயக, குறிஞ்சி வாழும் மறவர் நாயக, மலைநிலத்தில் வாழும் வேடர்களின் நாயகனே, ஆதிவிநாயகர் இளைய நாயக, ஆதி கணபதிக்குத் தம்பியாகிய நாயகனே, காவிரி நாயக, காவிரிக்கு நாயகனே, வடிவின் நாயக, அழகுக்கு ஓர் நாயகனே, ஆனை தன் நாயக, தேவயானைக்கு நாயகனே, எங்கள் மானின், எங்கள் மான் போன்ற வள்ளி நாயகி இடத்தே மகிழு நாயக தேவர்கள் நாயக கௌரி நாயகனார் குருநாயக வடிவதாம் மலை யாவையும் மேவிய தம்பிரானே. மகிழு நாயக, எங்கள் மானின் மகிழு நாயக, எங்கள் மான் போன்ற வள்ளி நாயகி இடத்தே மகிழும் நாயகனே, தேவர்கள் நாயக, அமரர்கள் நாயகனே, கௌரி நாயகனார் குருநாயக, பார்வதியின் நாயகனான சிவபெருமானுக்கு குருமூர்த்தியே, வடிவதாம் மலை யாவையும் மேவிய தம்பிரானே, அழகிய மலைகள் எல்லாவற்றிலும் வீற்றிருந்து அருளும் தம்பிரானே.
தறையின் மானுடர் ஆசையினால் எனத் தொடங்கும் வடமலை திருப்புகழ்.
தறையின் மானுட ராசையினால் மடல் எழுது மாலருள் மாதர்கள் தோதக தறையின் மானுட ராசையினால் மடல் எழுது மாலருள் மாதர்கள் தோதக சரசர் மாமலர் ஓதியினால் இரு கொங்கையாலும் சரசர் மாமலர் ஓதியினால் இரு கொங்கையாலும் தளர்மி நேரிடை யாளுடையால் நடைய அழகினால் மொழியால் விழியால் மருள் தளர்மி நேரிடை யாளுடையால் நடைய அழகினால் மொழியால் விழியால் மருள் சவலை நாயடி ஏன் மிக வாடி மயங்கலாமோ சவலை நாயடி ஏன் மிக வாடி மயங்கலாமோ. பறவையான மெய்ஞானிகள் மோனிகள் அணுகொணாவகை நீடுமிராசிய பறவையான மெய்ஞானிகள் மோனிகள் அணுகொணாவகை நீடுமிராசிய பவன பூரக வேகியமாகிய விந்து நாதம் பவன பூரக வேகிகமாகிய விந்து நாதம் பகரொணாதது சேரவொணாதது நினைவொணாதது வானதயாபர பகரொணாதது சேரவொணாதது நினையொணாதது வானதயாபர பதியதான சமாதி மனோலயம் வந்து தாராய் பதியதான சமாதி மனோலயம் வந்து தாராய். சிறைவிடாத நிசாசரர் சேனைகள் மடிய நீல கலாபமதேறிய சிறைவிடாத நிசாசரர் சேனைகள் மடிய நீல கலாபமதேறிய திரள் வினோத சமேளதயாபர அம்புராசி திரள் வினோத சமேளதயாபர அம்புராசி திரைகள் போலலை மோதிய சீதள குடக காவிரி நீழலை சூடிய திரைகள் போலலை மோதிய சீதள குடக காவிரி நீழலை சூடிய திரிசிராமலை மேலுறை வீர குறிஞ்சி வாழும் திரிசிராமலை மேலுறை வீர குறிஞ்சி வாழும் மறவநாயக ஆதி விநாயகர் இளைய நாயக காவிரி நாயக மறவநாயக ஆதி விநாயகர் இளைய நாயக காவிரி நாயக வடிவிநாயக ஆனைத நாயக எங்கள் மானின் வடிவிநாயக ஆனைத நாயக எங்கள் மானின் மகிழு நாயக தேவர்கள் நாயக கௌரி நாயக நார்குரு நாயக மகிழு நாயக தேவர்கள் நாயக கௌரி நாயக நார்குரு நாயக வடிவ தாமலை யாவையும் மேவிய தம்பிரானே வடிவ தாமலை யாவையும் மேவிய தம்பிரானே தம்பிரானே
தம்பிரானே.